கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வேதவசனம் சங்கீதம் 91:14. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனுக்கு உயர்ந்த அடைக்கலத்தை வைப்பேன். தேவனுக்கு மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்துல கர்த்தர் சொல்லும்போது என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். நம்முடைய வாஞ்சை வானத்தையும் பூமியையும் உண்டாக்கி கர்த்தரிடத்தில் வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு விடுதலை வரும். நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி ஏதோ வேற ஏதாவது பொருள் மேலேயோ ஒரு காரியத்து மேலேயோ ஏதாவது நபர் மேலேயோ வாஞ்சை வச்சிருக்கலாம். அப்படியே வச்சிருப்போமானால் இன்னைக்கு நம்முடைய பிரதானமான வாஞ்சையை கர்த்தர் மேல் வைப்போம். நம்முடைய எல்லாரும் விடுதலை தேவனுக்கு விடுதலை வல்லவராக இருக்கிறார். அடுத்ததாக அவனை என் நாமத்தை அவன் அறிந்து உயர்ந்த இடத்துல வைப்பேன். கர்த்தருடைய நாமத்தை நம்ம அறிந்திருக்கனால அவனுக்கு ரொம்ப ஹையான ஷெல்டர்ல வைப்பேன்னு சொல்றார். அந்த உயர்ந்த அடைக்கலத்தில் இருக்கும்போது இந்த உலக ரீதியாக எந்த பிரச்சனைகளோ எந்த ஒரு எல்லா ஆபத்து மோசம் கர்த்தர் நம்ம விலக்கி காப்பார். இந்த மெசேஜ் கேட்கிற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலுமே ஏதாவது பிரச்சனைகளோ ஏதாவது உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாம மாதிரி ஏதாவது கடந்து வந்திருப்பீங்கன்னா இன்றைய தினத்துல நம்ம தேவனோடு அறிக்கை பண்ணுவோம். நம்முடைய வாஞ்சையை கர்த்தர்ட்ட திருப்புவோம். இந்த உலகத்துக்கு பிரதானமான நல்ல ஒரு பாதுகாப்பான இடத்துல தேவன் நம்ம வைப்பார். எல்லாம் வேலையெடுத்து காத்துக்கொள்வார். நம்ம அந்த பூமியில சாட்சி உள்ள வாழ்க்கை வாழ கிருபை செய்வார், பாதுகாத்துக் கொள்வார். பரலோகத்துக்கும் தேவன் நம்ம ஆயத்தப்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.